குறள் 931. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூஉம் தூண்டிற்பொன் மீன்விழுங்கி அற்று. உரை: வெற்றியே பெறுவதாயினும் சூதாடும் இடத்தை நாடக் கூடாது. அந்த வெற்றி தூண்டிலின் இரும்பு முள்ளில் கோத்த இரையை மட்டும் விழுங்குவதாக நினைத்து மீன்கள் இரும்பு முள்ளையே கௌவிக்கொண்டது போலாகிவிடும். குறள் 932. ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. உரை: ஒரு வெற்றியைப் பெற்ற மகிழ்ச்சியில் தொடர்ந்து ஆடி 100 தோல்விகளைத் தழுவிக்கொள்ளும் சூதாடிகளின் வாழ்க்கையில் நலம் ஏற்பட வழி ஏது? குறள் 933. உருளாயம் ஓவாது கூறிற் பொருளாயம் போய்ப் புறமே படும். உரை: பணயம் வைத்து இடைவிடாமல் சூதாடுவதை ஒருவன் பழக்கமாகவே கொள்வானேயானால் அவன் செல்வமும் அந்தச் செல்வத்தை ஈட்டும் வழிமுறையும் அவனை விட்டு நீங்கிவிடும். குறள் 934. சிறுமை பலசெய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன் றில். உரை: பல துன்பங்களுக்கு ஆளாக்கி புகழைக் கெடுத்த வறுமையிலும் ஆழ்த்துவதற்குச் சூதாட்டத்தைப் போன்ற தீமையான செயல் வேறொன்றும் இல்லை. குறள் 935. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகி யார். உரை: சூதாடும் இடம், அதற்கான கருவி, அதற்குரிய முயற்சி ஆகியவற்றைக் கைவிட மனமில்லாதவர்கள் எதுவும் இல்லாதவர்களாகவே ஆகிவிடுவார்கள். குறள் 936. அகடாரார் அல்லல் உழப்பர்சூ தென்னும் முகடியான் மூடப்பட் டார். உரை: சூது எனப்படும் தீமையின் வலையில் விழுந்தவர்கள் வயிறார உண்ணவும் விரும்பாமல் துன்பத்திலும் உழன்று வருந்துவார்கள். குறள் 937. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலை புகின். உரை: சூதாடும் இடத்திலேயே ஒருவர் தமது காலத்தைக் கழிப்பாரேயானால் அது அவருடைய மூதாதையர் தேடிவைத்த சொத்துகளையும் நற்பண்பையும் நாசமாக்கிவிடும். குறள் 938. பொருள்கெடுத்துப் பொய்மேற் கொளீஇ அருள்கெடுத் தல்லல் உழப்பிக்கும் சூது. உரை: பொருளைப் பறித்துப் பொய்யனாக ஆக்கி அருள் நெஞ்சத்தையும் மாற்றித் துன்ப இருளில் ஒருவனை உழலச் செய்வது சூது. குறள் 939. உடை செல்வம் ஊனொளி கல்வியென் றைந்தும் அடையாவாம் ஆயங் கொளின். உரை: சூதாட்டத்திற்கு அடிமையாகி விட்டவர்களை விட்டு புகழும் கல்வியும் செல்வமும் உணவும் உடையும் அகன்று ஒதுங்கிவிடும். குறள் 940. இழத்தொடூஉம் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொடூஉம் காதற் றுயிர். உரை: பொருளை இழக்க இழக்கச் சூதாட்டத்தின் மீது ஏற்படுகிற ஆசையும் உடலுக்குத் துன்பம் தொடர்ந்து வரவர உயிர்மீது கொள்ளுகிற ஆசையும் ஒன்றேதான்.